Hi friends, welcome to our channel Kalams Dream Achievers. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா TNPSCக்கான group two test twenty seven தான் பார்க்க போகிறோம். இதோட நம்ம குரூப் டூக்கான ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் கம்ப்ளீட் ஆகுது. ஓகேங்களா? தமிழ் ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து சொல்லிடணும். ஸோ வந்து இதோட கம்ப்ளீட் ஆகுது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ஃபுல் டெஸ்ட். ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். பொதுத்தமிழ் தேர்வு இருபத்தி ஏழு. எந்த ஆண்டு ராமன் விளைவு வெளியிடப்பட்டது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி வெளியிடப்பட்டது. அடுத்தது பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டில் வந்து சௌரி சௌரா சம்பவம் வந்து நடந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால தான் ஒத்துழையாமை இயக்கம் வேண்டான்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க காந்தியடிகள். சமன் செய்து சீர்தூக்கும் கோள் போல், இது எந்த நூலின் அடிகள்? ஆன்சர் திருக்குறளுடைய அடிகள். நற்றிணை வந்து பதிமூணு முதல் முப்பத்தி ஒன் சாரி இது அகநானூருக்கு ஒன்பது முதல் பன்னிரெண்டு வந்து நற்றிணைக்கு, குறுந்தொகைக்கு வந்து நான்கு முதல் எட்டு அடிவரையறை கொண்டது. பட்டினப்பாலை எழுதியவர் வந்து கடியலூர் உருத்திரங்கனார். காலம் வந்து கிமு இரண்டாம் நூற்றாண்டு. அறிவினால் ஆகுவது உண்டோ பிறிது நோய் தன்னோய் போல் போற்றா கடை என்பன எந்த அதிகாரத்தின் கீழ் வரும்? ஆன்சர் இன்னா செய்யாமை. அதாவது இதோட பொருள் என்ன அப்படின்னா, அடுத்தவங்களோட நோயை வந்து தன்னோய் போல் போற்றாமல் இருக்கிறவங்க அவங்களால இருக்கக்கூடிய அறிவு என்ன பயனை கொடுக்க போகுது, அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய அறிவு அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ அறிவினால எந்த பயனும் இல்லைன்ற அளவுக்கு சொல்லியிருப்பாங்க. வானிலை என்பதன் கலைச்சொல் கண்டறிக. ஆன்சர் வானிலைனா வெதர், கிளைமேட்னா காலநிலை. சிட்டுக்குருவிகள் இனம் அதிகம் அழிவதால் சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி எனும் நூலை சலீம் அலி எழுதியுள்ளார். இந்த கூற்று சரியா தவறா? ஆன்சர் கூற்று தவறு. காரணம் அவருடைய சுயசரிதைக்கு தான் இந்த பெயரை வச்சிருப்பாரு. கடல் நீர் முகந்த கமஞ்சோல் எழிலி என்னும் நூலின் அடிகள் எந்த நூலில் வந்து இடம்பெற்றிருக்கு? ஆன்சர் கார் நாற்பது. பதிற்று பத்தில் வந்து சேர அரசர்கள் குறித்த கூற்று வந்து இடம்பெற்றிருக்கும். நாணல் என்பதன் தாவர இலை பெயர் என்ன? ஆன்சர் தோகை. இவற்றுள் பொருந்தாதது எது? பெயர் பகுபதம் பெரியார், இடைப்பகாபதம் வாழ்ந்தான், உரிபகாபதம் நனி, இவற்றுள் எதுவும் இல்லை. ஆன்சர் இடைப்பகாபதம். ஏன்னா பகாபதம்ன்றது பிரிக்க முடியாதது. இங்கே வந்து வாழ்ந்தான்றதை வாழ், இந்து, தான் இந்த மாதிரி வந்து பிரிக்க முடியும். ஸோ வந்து பிரிக்க முடியாதது தான் பகாபதம். அதனால் அது தவறாக இருக்குது, அதுதான் பொருந்தாதது. நே அப்படின்றதுடைய ஓர் எழுத்து ஒரு மொழி என்ன?
ஆன்சர் வந்து அன்பு. நேனா நேசம், அன்புன்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. நோ என்பதன் ஓர் எழுத்து ஒரு மொழி கண்டுபிடி. ஆன்சர் நோ அப்படின்னா நோய். பொறுத்துக. இது வீடியோ பாஸ் பண்ணி வச்சுட்டு ஆன்சர் கெஸ் பண்ணுங்க, நான் ஆன்சர் சொல்கிறேன். நேர்மை அப்படின்னா இன்டெகிரிட்டி, ஸோ ஒன்று தான். வானியல்ன்றது அஸ்ட்ரானமி தான், ரெண்டு. கண்ணியம்னா டிக்னிட்டி அப்படியே வரும் மூணு. உபதேசம்ன்றது ப்ரீச்சிங், அப்போ நான்கு. ஆன்சர் வந்து ஒன்று இரண்டு மூன்று நான்கு. பொருந்தாததை கண்டுபிடி. படித்தல் மிகுதி பெற்ற தொழிற்பெயர், பிடி முதல்நிலை தொழிற்பெயர், நடு முதல்நிலை தெரிந்த தொழிற்பெயர், இவற்றில் எதுவும் இல்லை. ஆன்சர் நடுன்றது வந்து முதல்நிலை தெரிந்த தொழிற்பெயர். அதாவது என்ன அப்படின்னா நடுன்றது நாடு அப்படின்னு சொல்லி அதை திரிஞ்சு வந்திருக்கணும். திரிந்த அப்படின்னு வந்துருச்சு அப்படின்னாலே குறில் எழுத்து நெடில் எழுத்தாக மாறி இருக்கணும். ஆனால் இங்கே மாறலை. பதிமூணாவது கேள்வி கூற்று. சாலையில் இரட்டை மஞ்சள் கோடு வரையப்பட்டிருந்தால் முந்துவதற்கு எக்காரணம் கொண்டும் வலது பக்க சாலையை பயன்படுத்தக்கூடாது என்பது பொருள். கூற்று சரியா தவறா? ஆன்சர் கூற்று சரி. பதினாலாவது கேள்வி கூற்று ஒன்று. தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகம் ஆயிரம் ஏக்கர் நிலப்பரப்பில் அமைக்கப்பட்டுள்ளது. கூற்று இரண்டு. இந்திய நாகரிகத்தின் பண்பாட்டு கூறுகள் அனைத்தையும் விரிவாகவும் ஆழமாகவும் ஆராய வேண்டும் என்பதே இவற்றின் நோக்கம். ஆன்சர் கூற்று ஒன்றும் சரி, கூற்று இரண்டும் சரி. ஸோ ஆன்சர் வந்து கூற்று இரண்டும் சரின்றதான் ஆன்சர். புகைப்பட ஓவியங்களை பஜார் பெயிண்டிங் என்றும் அழைப்பர். இந்த கூற்று சரியா தவறா? ஆன்சர் கூற்று தவறு. காரணம் நாட்காட்டி ஓவியங்களை தான் பசார் பெயிண்டிங்னு சொல்வோம். புனையா ஓவியம் புறம்போந்தன்ன என்னும் அடிகள் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? ஆன்சர் மணிமேகலை. புனையா ஓவியம் புறம் போந்தன்ன அப்படின்னு வந்துட்டாலே அப்படின்னா மணிமேகலை தான் வரும். கடுப்பு புனைவில்னு வந்தால் நெடுநல்வாடை. சென்றனர் என்பதன் வேர்ச்சொல் என்ன? ஆன்சர் செல். ரிட்ஜ் என்பதன் தமிழ் சொல்லை காண்க. ஆன்சர் மலைமுகடு. இல் என்னும் உருபு ஐந்தாம் வேற்றுமையிலும் ஏழாம் வேற்றுமையிலும் வரும். இதில் இடப்பொருளில் வந்தால் ஏழாம் வேற்றுமை, நீங்கள் பொருளில் வந்தால் ஐந்தாம் வேற்றுமை. ஆன்சர் இரண்டும் சரிதான். இடப்பொருளில் வந்தால் ஏழாம் வேற்றுமை, நீங்கள் பொருளில் வந்தால் ஐந்தாம் வேற்றுமை. பொதுமை வேட்டல் என்னும் நூலின் ஆசிரியர் யார்?
ஆன்சர் தமிழ் தென்றல் திருவிக்கா தான் வந்து பொதுமை வேட்டல் என்னும் நூலுடைய ஆசிரியர். நீங்கள் இப்போ தான் வந்து கரெக்டாக ஜாயின் பண்ணியிருக்கீங்க, இப்போ தான் வந்து TNPSCக்கு படிக்க ஆரம்பிச்சிருக்கீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட வந்து ஃபுல் பேட்ச் வந்து அவைலபிளாக இருக்குது. அதை வந்து இப்போ தான் சேரணும், அப்போ தான் சேரணும் அந்த மாதிரி டைம்லாம் எதுவும் கிடையாது. நீங்கள் வந்து எப்போ சேர்றீங்களோ அந்த மாதிரி வந்து நீங்கள் அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிவிட்டு நான் இந்த மாதிரி ஃபுல் பேட்சில் ஜாயின் பண்ண வில்லிங் இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஜாயின் பண்ணிக்கலாம். அதுக்கான கான்டாக்ட் நம்பர் நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ வந்து உங்களுக்கு நாலு மாதத்தில் ஃபுல் போர்ஷன் கம்ப்ளீட் ஆகிடும். அதில் டெஸ்ட்டு எல்லாமே கம்ப்ளீட் ஆகிடும். நாலு மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் படித்ததை ஃபுல்லாக ரீகால் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நாலு மாதத்தில் இப்போ எடுத்துக்காட்டுக்கு நீங்கள் வந்து ஒரு வந்து ஒரு அஞ்சாந்தேதி ஆறாம் தேதி ஜாயின் பண்ணுறீங்க, ஏதோ ஒரு ம மந்தில் அஞ்சாந்தேதி ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏழாம் தேதியிலேருந்தோ இல்லை எட்டாம் தேதியிலேருந்தோ நாங்கள் ஷெடியூல் கொடுத்துருவோம். அந்த ஷெடியூல் வைஸ் நீங்கள் படித்து படித்து டெய்லி ஈவினிங் நாங்கள் கொஷின் சென்ட் பண்ணிடுவோம். ஸோ நீங்கள் வந்து அதை யூஸ் பண்ணி நீங்கள் தாராளமாக படிச்சுக்கலாம். இது வந்து உங்களுக்கு ஃபுல் கோர்ஸ் மாதிரி. ஓகேங்களா? ஸோ வந்து நீங்கள் காலேஜ் படிச்சுட்டு இருக்கீங்க இல்லை ஒர்க் போயிட்டுருக்கீங்க அப்படின்னா ஈவினிங் வந்து வந்து கரெக்டாக வந்து ஃபோர் மந்த்ஸ்க்குள்ளே உங்களால் போர்ஷன் முடிக்கணும், அடுத்த எக்ஸாம் தான் என்னோட எய்ம் அப்படின்னு நினச்சி படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த பேட்சில் நீங்கள் தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம், கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. ஓகேங்களா? உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் தாராளமாக கேட்டுக்கலாம். ஓகேங்களா? Thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மொத்தம் இருபது மார்க்குக்கு இருபது கொஷினுக்கு சாரி இருபது கொஷினுக்கு மொத்தம் எத்தனை மார்க் எடுத்துருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.